உங்கள் வாழ்க்கையில் பல தடைகள், நிதி பிரச்சனைகள், திருமண தாமதம், நோய்கள் போன்றவை தொடர்ந்து இருக்கிறதா? இது நவகிரக தோஷத்தின் காரணமாக இருக்கலாம். இந்த தோஷத்தை போக்க மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம் விநாயகர் வழிபாடாகும். விநாயகர் எந்த கிரகத்தினாலும் ஏற்படும் தீய விளைவுகளை நீக்கி வாழ்வில் தடைகளை அகற்றும் தெய்வம். குறிப்பாகச் சனி, ராகு, கேது தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விநாயகர் அருளால் நல்ல மாற்றம் ஏற்படும். தோஷங்களை நீக்க அருகம்புல் மாலை அணிவிக்கலாம். விநாயகர் சிற்பத்திற்கு பச்சை நிற உடை அணிவித்து பூஜை செய்தால் நவகிரக தோஷத்திலிருந்து விடுபடலாம். Sankatahara Chaturthi விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவது மிகுந்த பலன் தரும். தினமும் ஓம் கண Ganapathi யே நம என்று 108 முறை ஜெபிப்பதால் நவகிரக தோஷங்கள் நீங்கி வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம். நவகிரக தோஷம் நீங்க தமிழ்நாட்டில் உள்ள சில முக்கிய விநாயகர் ஆலயங்களை தரிசிக்கலாம். திருவஞ்சிக்களம் விநாயகர் கோவில், பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவில், கும்பகோணம் நாசிகேத்திர விநாயகர் கோவில் போன்றவை இதற்குச் சிறந்தவை. நவகிரக தோஷம் நீங்க விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்ய மறக்காதீர்கள். விநாயகர் அருள் எப்போதும் உங்கள் மீது இருக்கட்டும்.